ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நாம் பரிசுத்தப்படுவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நான் கொடுக்க போகிற தலைப்பு, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். ஹalleluya, ஹalleluya. இப்போ நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் எல்லாரும் ப- பைபிள் எடுத்து ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம். பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. ஹalleluya. நம்முடைய பல வா- வேலைகளில் பல சுச்சுவேஷன்ஸ் வரும்போது கர்த்தர் உங்களோடு சொல்லுகிறார், பயப்படாதே. ஹalleluya. தகர்ந்து போய் நிற்கிற இடங்களை பல வேளை நம்ம லைஃப்பில் நடக்கும். ஹalleluya. கேரியரில் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரியாது நிற்கும்போது பல இன்சிடென்ட்ஸ் நம்ம லைஃப்பில் நடக்கும். ஹalleluya. அப்போ கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே. ஹalleluya. அவர் நம்மோடு இருக்கிறார். ஹalleluya. பைபிள் ஒரு பர்சன் பற்றி கொடுத்துருக்காங்க, அவர் தான் ஆபிரகாம். ஹalleluya, ஹalleluya. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது அவருக்கு ஒரு அழைப்பு கிடைக்குது. அவர் அழைக்கப்படும் போது அவருக்கு ஒரு பிரத்யேக ஒரு புதுவிதமான ஒரு அழைப்பு தான் நம்ம பார்க்குறோம். பைபிள் அது வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் காலிங்னு யாருமே நம்ம பார்க்கல. தனிப்பட்ட முறையில் ஆபிரகாம் அழைக்கப்படுகிறார். ஹalleluya, ஹalleluya. ஆபிரகாம் கூட அவரோட தகப்பன் வீட்டார், தாயின் வீட்டார், அவரோட தேசத்து மக்கள், இனத்தின் மக்களோட சந்தோஷமா இருக்காங்க. நல்ல லைஃப் போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு ட்விஸ்ட் வருது. ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார். ஹalleluya. நம்மளோட பல வேலைகளும் நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட லைஃப் நல்ல சொ சொபிஸ்டிகேட்டடா, நல்ல ஜாலியா, இனி எனக்கு என்ன பிரச்சனை, இனி நான் நல்லா ஜாலியாக இருப்பேன், கர்த்தனை என்னோட லைஃப்பில் நான் பிஸ்னஸ் பண்ணிருக்கேன், நான் வந்து படிப்பில் முன்னேறி கொண்டிருக்கிறேன், இந்த நேரத்தில் தான் கர்த்தர் அழைப்பார், நீ எனக்காக ஊழியத்துக்கு வருவியா? ஹalleluya. ஆபிரகாம் அழைக்கும் போதோ ஆபிரகாம்ட தேசத்தை இனத்தை எல்லாத்தையும் விட்டு தான் வர சொன்னார். ஹalleluya. அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டாரையும் விட்டு புறப்படு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் சொல்லுகிறார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஹalleluya. நமக்கு பல போதும் நம்ம நடக்கும் போது லைஃப்ல நமக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும். நான் இதுதான் ஆக போகிறேன், என்னோட லைஃப்பில் என்னோட ஆம்பிஷன் இதுதான், என்னோட கோல் இதுதான், என்னோட அச்சீவ்மெண்ட் இதுதான். நம்ம பல பேரும் நம்ம இது ஒரு மைண்ட் செட் ஆகி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் மைண்ட் செட் என் மைண்ட் செட் இல்லை. ஹalleluya. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. ஹalleluya. நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தது உண்மைனா, நான் உனக்கு லைஃப்பில் வந்து காண்பிக்கிற தேசம் நீ நினைத்ததுக்கால அது அதிக ம- நல்ல செழிப்பான தேசமாக இருக்கும். ஹalleluya.
ஹalleluya. இப்பொழுது ஆபிரகாமுக்கு வந்த அழைப்பு வந்துட்டு it's an individual calling. ஹalleluya. அவர் அழைக்கும் போது அவர் கூட வந்துட்டு கர்த்தர் சொல்லுகிறார், நீ வந்துட்டு உன் தேசத்தை விட்டு போ, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொல்லும்போது அவர் குழந்தை இருந்துச்சா குட்டி இருந்துச்சா எதுவுமே இல்லை. அவர் தனியாக ஒரு ஆளாக தான் இருக்காரு. அவரோட தேசத்தை விட்டு அவர் எடுத்து கிளம்பிட்டாரு. யாரு கூட? சாராள் தன்னுடைய மனைவியிடம் லோத்தர் கூடயும் அவர் வந்து அவர் தேசத்தை விட்டு பிரயாணம் செய்கிறாரு. அவருக்கு பெரிய ஜாதி ஆக்குவேன்னு ஒரு உடன்படிக்கை கர்த்தர் செய்தார். ஹalleluya. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில். ஹalleluya. அப்ப அவருடைய பேரு ஆபிரகாம். ஹalleluya. நம்ம பல பேரும் ஆபிரகாம் ஆபிரகாம் என்று தான் நம்ம அழைக்கிறோம். ஆனா அவருடைய அப்பா அம்மா அவருக்கு வச்ச பேரு ஆபிராம். ஆபிராம் என்றால் தகப்பன் என்ற அர்த்தம். ஹalleluya. ஆபிராம்னா என்ன அர்த்தம்? தகப்பன் என்ற அர்த்தம். ஆனா ஆதியாகமம் பதினேழுல கர்த்தர் வந்துட்டு அவருக்கு ஒரு பேர் நேம் சேஞ்ச் கொடுக்கிறார். ஹalleluya. ஒரு பெயர் மாற்றத்தை தருகிறார். அதற்கு முன்பாக ஆபிரகாமோட லைஃப்ல நிறைய சுச்சுவேஷன்ஸ், நிறைய பிரச்சனை வருது. அவர் பல தேசங்களை கடந்து செல்கிறார், பல ராஜாக்களை மீட் பண்றாங்க, நிறைய பிரச்சனை வருது. அதுல எல்லாத்துலயும் ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ண தே கொடு நான் காண்பிக்கும் தேசம் உனக்கு நான் கொடுப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்பி அவர் தொடர்ந்து தான் போனாரே தவிர அவர் திரும்ப அவர் தகப்பன் வீட்டுக்கு போல. ஹalleluya. அவர் அழைத்த அழைப்பை அவர் விசுவாசித்தார். அதனால்தான் அவருக்கு விசுவாச தகப்பன் என்று பேர் வந்தது. ஹalleluya. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் ஈசாக்கை வந்துட்டு ஆபிரகாம் வந்து பலி கொடுத்ததால் தான் அவருக்கு விசுவாசம். நோ நோ நோ, அவருக்கு வந்து ஃபர்ஸ்டே அவர் விசுவாசமாக தான் இருந்தார். ஹalleluya. நான் காண்பிக்கும் தேசத்துக்கு உன்னை அனுப்புவேன்னு சொன்னப்போ அவர் வந்து எல்லாரும் எட்டு கிளம்பின போது கூட நிறைய பிரச்சனை வந்துச்சு. திரும்பி அவர் அவரோட தேசத்துக்கு போல, திரும்ப அவரோட அந்த வாக்குத்தத்தத்தில் நிலைத்து நின்றார். ஹalleluya. அந்த வாக்குத்தத்தத்தில் நிலைத்து நிற்கும் பொழுதுதான் அங்க ஒரு பெயர் மாற்றம் உருவாகிறது. ஹalleluya. நம்முடைய லைஃப்ல கர்த்தர் உன்னை பேர் சொல்லி அழைத்தார் என்று உனக்கு தெரிந்தும் நம்ம பல பேரும் நம்முடைய லைஃப்ல பிரச்சனைன்னு வரும்போது பின்னாடி நோக்கி போறோம். ஹalleluya. அழைப்பு வருகிறது, ஆனா அழைப்புக்கான அந்த நம்மளுக்கு அழைப்பு வந்து அதுக்கான பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ண தெரியாம அந்த பிரச்சனையிலிருந்து ஓடி போகிறவர்களா இருக்கிறோம். ஹalleluya. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹalleluya. ஹalleluya. ஆபிரகாம் சகித்தான், அவனுக்கு ஒரு பெயர் மாற்றமும் உருவாயிடுச்சு. அப்பவும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றா? ஆதியாகமம் பதினேழு வாக்குத்தத்தத்தை நிறைவேறிச்சான்னு பார்த்தா கிடையாது. ஆதியாகமம் பதினேழு ஜாதிகளின் தகப்பனாக ஏசப்பா அவரை மாத்தினார். ஹalleluya. கர்த்தர் ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்ற பெயர் மாற்றத்தை கொண்டு வந்தார். ஆனா இப்போ பெரிய ஜாதி ஆகல. ஆபிரகாமுக்கு அடுத்த சந்ததி வரல. அப்ப ஆபிரகாம் உடைந்து போனாரான்னு கேட்டா கிடையாது. ஆபிரகாம் பன்னிரெண்டு ஆதியாகமம் பன்னிரெண்டுல கிடைச்ச அந்த வாக்குத்தத்தம் இன்னுமே ஆதியாகமம் பதினேழு வரைக்கும் எந்த நிறைவேற்றமும் அடையல. ஆனாலும் ஆபிரகாம் விசுவாசத்தோட இருந்தார். ஹalleluya. அவர் கொடுக்கப்பட்ட அழைப்பை அவர் விசுவாசித்தார். ஹalleluya. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று தந்த அழைப்பை அவர் விசுவாசித்தார்.
அடுத்தது ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணுல தான் அந்த பெரிய ஜாதியாக்குவேன் என்ற ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறப்படுகிறது. ஹல்லேலூயா. ஈசாக்கு பிறந்தார். ஹல்லேலூயா. ஈசாக்கு பிறந்தார். இப்போ இந்த ஆதியாகமத்துல மொத்தமா நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் வந்தாங்க, ஈசாக்கு வந்தாங்க. ஈசாக்கோட தலைமுறை தான் யாக்கோபு. ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்னாம் வசனத்தில் முதல்ல நம்ம எடுக்கும் போது பார்க்கும்போதே இப்போதும் யாக்கோபே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்டது ஆதியாகமம் பன்னிரண்டு. ஆனா அது உறுதிப்படுத்தப்பட்டது ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம். ஏசாயா நாற்பத்தி மூணுல கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் யாக்கோபின் பிள்ளைகள், அதாவது ஆபிரகாமின் ஜ- ஜாதியாகிய யாக்கோபுக்கு தான் அடுத்த வாக்குத்தத்தம் வருகிறது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பெரிய ஜாதியானது யார் மூலமா? ஆபிரகாம் மூலமா. ஆபிரகாமோட ஜெனரேஷன்ஸ் தான், ஆபிரகாமோட டிசெண்டன்ஸ் தான் இஸ்ரவேல் ஜனங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த பிரச்சனை, மே நிறைய பிரச்சனை கடந்து வராங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க லைஃப்ல வருது. பாபிலோனால் இப்போ பெரிய ஒரு ட்விஸ்ட் வருது. பாபிலோன் நேபுகாத்நேச்சார், பாபிலோனுடைய அரசன் தான் நேபுகாத்நேச்சார். அவர் இப்பொழுது என்ன பண்றாருன்னா, சாலமோனால் கட்டப்பட்ட தேவாலயம் இடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. கர்த்தர் தேசத்தை விட்டு, தகப்பனார் விட்டு, அவருடைய இனத்தை விட்டு ஆபிரகாமை தனியாக நான் காண்பிக்கும் தேசத்துக்கு கொண்டு போனாரு. ஆனா அந்த தேசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது வரதா ரெண்டாவது வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. அப்பொழுது ரெண்டாவது வாக்குத்தத்தம் வருகிறது, பயப்படாதே. ஹல்லேலூயா, உன்னை மீட்டு கொண்டேன். ஹல்லேலூயா. இப்ப அவர் எடுத்து அஹ், இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட ஒரு தே நகரம் சொல்ற ஒண்ணு இல்லை. அவங்க ஜெபிச்சுட்டு வந்த ஆலயம் அவர்கள் இடத்துல இல்லை. ஆபிரகாம் ஆதியாகத்தில் பார்க்கும்போது எல்லாத்தையும் இழந்துதான் வந்தாரு. தன்னோட தேசத்தை இழந்தாரு, தகப்பன் வீட்டார் இழந்தாரு, இனத்தையும் இழந்தாரு. அப்போது ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. அதே போலதான் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரத்துல ஒரு இழப்பு வரும்போது அடுத்த வாக்குத்தத்தம் வந்துச்சு. ஹல்லேலூயா. நம்மளோட லைஃப்ல ஒரு இழப்பு வருது, அது நன்மைக்கே. ஹல்லேலூயா. அங்கதான் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு வாக்குத்தத்தம் வருகிறது தான், அதான் பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். ஹல்லேலூயா. உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நம்மளோட லைஃப்ல கர்த்தர் பேர் சொல்லி அழைக்க வேண்டிய சுச்சுவேஷன் எப்போ வரும் தெரியுமா? நீங்க தகர்ந்து உடைந்து யாரும் இல்லைன்னு நினைக்கிற அந்த சுச்சுவேஷன் அப்பதான் அங்கதான் ஒரு பேர் சொல்லி அழைக்கிற ஒரு அனுபவம் உங்க லைஃப்ல வரும். ஹல்லேலூயா. உங்கள் பெயர் மாற்றப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தந்த வாக்குத்தத்தம் அது எப்ப நம்ம விசுவாசித்து அதன்படி கர்த்தாவே நீங்க என்ன பேர் சொல்லி அழைத்திருக்கீங்க, நீங்க என்ன மீட்டு கொண்டிருக்கீங்க என்னைக்கு நம்ம விசுவாசித்து இருக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மீட்டு கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. நம்முடைய இழப்பிலிருந்து ஒரு மீட்கொண்டு மீட்டுக் கொள்ளுதல் வருவது நம்ம பார்க்கும் பொழுது பாபிலோன் இந்த இந்த ஒரு அஹ், ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரத்துல கர்த்தர் வாக்குத்தத்தம் தருகிறார், நான் உன்னை மீட்டுக் கொள்வேன் என்று. இது நிறைவேறுச்சான்னு பார்த்தா ஆமா, ஹல்லேலூயா, நிறைவேறப்பட்டது. பாபிலோன் ராஜ்யம் வந்துட்டு பாரசீக அரசன் சைரஸால் பிடிக்கப்பட்டது. பாபிலோன் வீழ்ச்சி அடைந்தது. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை ஏசாயா நாற்பத்தி மூணு அதிகாரம் பதினாலாம் வசனத்துல கிளியர் கட்டா ஏசப்பா சொல்லியிருக்காரு, உங்கள் நிமித்தம் நான் பாபிலோனுக்கு விரோத விரோதமாக எழும்புவேன். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாக எழும்புகிற ராஜ்யங்கள் மத்தியில, நமக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷங்களுக்கு மத்தியில கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு விரோதமாக நான் எழும்புவேன். ஆதியாகத்துல ஆபிரகாம் ஏசப்பா கொடுத்தாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். ஹல்லேலூயா. அதுதான் இங்க சொல்றாங்க, உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு எதிராக நான் விரோதமாக எழும்புவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற மட்டும் ஹல்லேலூயா, கர்த்தர் என்னை மீட்டுக் கொண்டார். ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்தின் மத்தியில் கர்த்தர் என்னை மீட்டுக் கொண்டார். ஹல்லேலூயா. என்னுடைய பிரச்சனைகளை கர்த்தர் என்னை மீட்டுக் கொண்டார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது இந்த இந்த வாரம் நம்ம பார்க்கிறோம், கர்த்தாவே எனக்கு நீங்க தந்த வார்த்தை என்னை மீட்டுக் கொண்டீங்கப்பா, என்னை திடப்படுத்தினீங்கப்பா. என்ன நீங்க இண்டிவிஜுவல் காலிங் தான் எனக்கு வந்துச்சு. There is no one when Abraham was called. Abraham அழைக்கப்படும் போது அவன் கூட யாருமே இல்லை, அவன் தனியாக தான் இருந்தான். கர்த்தர் ஆபிரகாமோட மட்டும்தான் பேசினாரு. கூட இருந்த ஜனங்க யார்கிட்டயும் பேசல, ஆபிரகாமோட மட்டும்தான் பேசுவார். உங்களோட பேசும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்தேன்னா அதை நான் பேர் சொல்லி அழைக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாமல் பலன் அடையணும். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொள்வேன், நான் உன்னோடு இருப்பேன், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.